நேற்றைய தினம் நகராட்சி மானிய கோரிக்கையில் தாம்பரம் தொகுதிக்கு செம்பாக்கம், சிட்லப்பாக்கம், மாடம்பாக்கம் பகுதிக்கு எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாயும், தாம்பரம் மாநகராட்சிக்கு முப்பது கோடி ரூபாய் நீர் சுத்தரிப்பு ஆலை அமைப்பதற்கும் எங்களுக்கு உத்தரவிட்ட மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் அந்த துறையின் அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய தாம்பரம் தொகுதி மக்களின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தாம்பரம் கிஷ்கிந்தா சாலையை பற்றி மாண்புமிகு கிஷ்கிந்தா சாலையை பற்றி மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெளிவான விளக்கத்தை கொடுத்தார்கள். நான் சொல்ல வருவது ரெண்டு தொகுதியை சேர்ந்து வருது. தாம்பரம் தொகுதி ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை சேர்ந்து வருகிறது. ஆனால் குறுகிய குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டும் சேவாசதன் பள்ளியில் இருந்து நானூறு அடி சாலை செல்லுகின்ற அந்த குறுகிய ரோடெல்லாம் அகலமாக இருக்குது. அந்த சாலை இப்போ நீங்களும் ஹைவேஸில் வேலை செய்கிறீங்க, டபிள்யூஆர்டியில் அந்த வேலை நடைபெறுது. இந்த வேலை முடியும் தருவாயில் இருக்கிறது. அதை ரெண்டு பேரும் முடித்து விட்டு அந்த சாலையை அகலப்படுத்தி செஞ்சால் தாம்பரம் மக்களுக்கு போக்குவரத்துக்கு நன்றாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் பாப்பான் அடையார் பாப்பான் காலவே அங்கே செல்லுகிறது.
மான் இல்லை, அமைச்சர்கிட்ட பதில் வாங்கிடுவோம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நான் குறிப்பிட்டது போல் பக்கத்தில் வனப்பகுதி இருக்கிறதால கொஞ்சம் பர்மிஷன் வாங்க வேண்டியது இருக்குது. அதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக தமிழ்நாட்டிலே பார்க்கிறோம் என்று சொன்னால் எங்கெல்லாம் வந்து போக்குவரத்து செறிவு இருக்கிறதோ அதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு நான்கு வழிச்சாலையாகத்தான் ஆகி கொண்டு கொண்டிருக்கிறோம். அதுவும் குறிப்பாக தாம்பரம் என்பது ஒரு மாநகராட்சி, அதற்கு இந்த அரசின் சார்பாக முன்னுரிமை அளிக்கப்படும்.